எனக்கு அன்பானவர்களே, இவ்வளவு நேரம் நம்ம பார்த்த சில காட்சிகள் இருதயம் உள்ள ஒவ்வொருவரையும் நிச்சயமா உடைய பண்ணியிருக்கோம் என்பதில் சந்தேகமே இல்லை. இன்னைக்கு தேசத்துல, அது நமது இந்திய தேசமாக இருந்தாலும் சரி, அல்லது அமெரிக்க தேசமாக இருந்தாலும் சரி, எந்த தேசமாக இருந்தாலும் இன்றைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தலைவிரித்து ஆடுவது பார்த்தீங்கன்னா இந்த போதை, ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய பொல்லாத அந்த சாத்தான் இன்றைக்கு வாலிப பிள்ளைகளை, அவனோட பிளான் பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனை அழிக்கணும். பரிசுத்த வேதாகமத்தின்படி பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் சொல்லும்போது சீட் அப்படின்னு சொல்லுவா, எஸ்இஇடி, விதை. அடுத்த தலைமுறையினரை எப்படியெல்லாம் குட்டிச்சோறாக்க முடியுமோ, அல்லது எப்படியெல்லாம் அவங்க சரீரமாக ஆலயத்தை கெடுக்க முடியுமோ, இன்றைக்கு பொல்லாத சாத்தான் செயல்படுகிறான். இதுக்கெல்லாம் அவனுடைய செயலா இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனுடைய உயிரை, தன்னுடைய சக மனுஷன் தானே, இந்த போதை வஸ்துக்களை தயாரிக்கிற நபராக இருந்தாலும் சரி, அதை விற்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அவங்களுடைய நோக்கம் என்னன்னா they want earn money. எப்படியாலும் கோடி கோடி கோடியா பணம் சேர்க்கணும்னு சொல்லி மக்களுடைய, நாங்கள் பைபிள் படி சொல்லணும்னா ஆடுன்னு சொல்லுவா ஆத்துமாக்களை, அப்படிப்பட்ட அருமையான ஆத்துமாக்களை வேட்டையாடக்கூடிய தன்மையில இன்னைக்கு உலகம் போய் கொண்டிருக்கும் போது உள்ளமெல்லாம் நொறுங்கி கொண்டிருக்கு பிரியமானவர்களே. உதாரணத்துக்கு நம்ம இந்திய தேசத்துல இருக்கிற மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடின்னு சொல்றாங்க. இதுல சுமாராக பத்து சதவீத மக்கள் இப்படிப்பட்டதான போதை மாத்திரைகளுக்கும் போதை வஸ்துகளுக்கும், அதுல பல வகை இருக்கு, அதெல்லாம் சொல்ல நேரம் கிடையாது, உங்க எல்லாருக்கும் தெரியும். வேதனையோடு மிகுந்த இருதயத்தை கனத்தோடு பாரத்தோடு தான் இந்த காரியத்தை நான் ஷேர் பண்றேன். பத்து சதவீத மக்கள் அதுல சிக்கி இருக்கிறாங்களாம். அடுத்தது இந்த ஆல்கஹாலுக்குன்னு அடிமையானவங்க பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு சதவீத மக்கள்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது இருதயம்லாம் நொறுங்கி போகிறது. என் அன்பானவர்களே, சிறு சிறு பிள்ளைகள் கூட நல்லா படித்து முன்னுக்கு வர வேண்டிய அந்த பிஞ்சுகள் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த போதை மாத்திரைகளுக்கு அடிமையாகி தகப்பன் தாய்க்கு தெரியாம ஆரம்பத்துல ரொம்ப விளையாட்டுத்தனமா எடுப்பது போல எடுத்து கடைசியில பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மூளையை செயலிழக்க செய்கிறது. மருத்துவர்கள்லாம் எவ்வளோ அட்வைஸ் பண்றாங்க, அரசாங்கங்களும் எவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க இல்லையா? ஆனாலும் கூட இன்றைக்கு ஒரு கூட்டம் பிறருடைய உயிரை வேட்டையாடி கொண்டிருக்கிறது. அவங்களுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னா they want to earn money. எப்படியாயிலும் அந்த உயிரை காவு கொடுத்தாது தங்களுடைய வயிற்றை நிரப்பணும்னு நினைக்கக்கூடிய மனித பிறவிகளா என்று சொல்றதுக்கே கடினமா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கொடூர காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த நாளிலும் கூட இந்த போதையிலே சிக்கும் பேதைகளாகிய பிள்ளைகளுக்காக, மக்களுக்காய் இயேசுவிடத்திலே நான் பாரத்தோடு கண்ணீரோடு கூட பிரார்த்திக்கவும் நிச்சயமாய் சொல்லுகிறேன், தேவகுமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற அந்த ஒரு வார்த்தையை நம்பிதான் இந்த காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். தயவு செய்து இதை கேட்கிற நீங்க கோபப்படவோ இல்லை ஆத்திரப்படவோ அல்லது நீங்க நீதிமான்களா இல்லை துர்மார்க்கர்களா என்றதை நியாயம் தீர்க்கவோ அல்ல. இந்த செய்தி நமது பிள்ளைகள், நமது எதிர்காலம், நம்முடைய வருங்கால சந்ததியார் பாதிக்கப்பட போகிறார்கள் அல்லது பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இவர்களை மீட்டெடுக்க வழிதான் என்ன? ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தயவு செய்து பாரத்தோடு இந்த வார்த்தையை கேட்டு இதை கேட்டுட்டு இருக்கும்போது மற்றவங்களுக்கு பாரத்தோடு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எங்கேயாவது உலகத்தில் ஒரு மூலையில இந்தபடி ஒரு விடுதலைக்காக ஏங்கி தவிக்கிற மக்கள் ஏராளமா இருப்பாங்க. நிச்சயமா சொல்ற, நீங்க செய்யற இந்த நல்ல காரியம் போதைக்கு அடிமையான ஒரு வாலிப பெண்ணையோ அல்லது ஒரு வாலிப தம்பிமாரையோ சகோதரனையோ தூக்கி எடுக்குமே. ஒருவேளை இதை பெரிய தந்திரமாக நான் விற்று கொண்டிருக்கிறேன், தந்திரமாக நான் எல்லா கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த மனுஷனை கூட சந்திக்க ஏதுவா இருக்குமே. அவன் இருதயத்தை திறக்க ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். எந்த மனுஷனையும் யோவான்ல வாசிக்கிறோம், ஜான் சாப்டர் ஒன்னு இல்லையா, ஒன்பதாம் வாக்கியத்துல, ஜான் சாப்டர் ஒன் வர்ஸ் நைன்ல, உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. என் அன்பானவர்களே, எவ்வளோ என்ஜிஓ இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் இப்படிப்பட்டதான போதை வஸ்துகளுக்கு அடிமையானவர்களை மீட்டெடுக்க. இப்போதும் கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சொல்லப்படுகிற ஒரு அற்புத வார்த்தையை நம்ம கேட்கலாமா? நீதிமொழிகள் புஸ்தகத்துல இருபத்தி ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், Proverbs chapter twenty seven verse twelve.
விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகளோ நெடுங்க போய் தண்டிக்கப்படுகிறார்கள்.
இந்த வசனத்துல we could understand two kind of people over here இல்லையா? ஒருவன் யாரு? வைஸ் பர்சன், விவேகி. என்ன செய்கிறான்? ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான். He just hide himself when he see dangers. உலகத்துல வாழ்க்கையில காணப்படக்கூடிய அதாவது வரப்போகிற தீங்கை எண்ணி ஆனா அவன் என்ன பண்ணிக்கிறான்? தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகிறான், மறைந்து கொள்கிறான் அர்த்தம். ஆனா ரெண்டாவது, the Bible says that பேதையோ நெடுங்க போய், உடனே தண்டிக்கப்படல. வேதம் சொல்லுது, பேதையோ நெடுங்க போய் தண்டிக்கப்படுகிறான். அதோட அர்த்தம் என்னன்னா, fools are really addicted, you know. இன்னைக்கு அநேகர் தங்களுடைய அறிவை மதியை இழந்து, அதாவது ஞானத்தை இழந்து அவங்க என்ன செய்கிறாங்களா, சிக்கிக் கொள்கிறார்களாம். என் அன்பானவர்களே, இதில் யார் திறமைசாலிங்க, யார் வந்து அற்பமானவர்கள் நான் சொல்ல வரல. தயவுசெய்து இயேசுவின் அன்பை புரிந்து கொள்ளுங்கள். Our Lord is full of love and compassion. இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல சிறுவர்கள், வாலிபர்கள், வயதானவர்கள் கூட இப்படிப்பட்டதான அடிக்ஷன்ல கிடக்குறாங்க. வெளியே வர விரும்புறாங்க, ஆனா முடியல. ஏன்னா நெடுங்க போயாச்சு. அதாவது they have traveled long. அவங்களோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா இப்போ தொடங்கினதில்லை. ஒருவேளை சிலர் இன்னைக்கு மனசுல நினைச்சு கொண்டு இருக்கலாம், இந்த வார்த்தை அவங்கள சந்திக்கும் போது ஆண்டவர் கொடுக்குற எச்சரிப்பா எண்ணி அவங்க மனம் திரும்புறதுக்கு வாய்ப்பு ஒன்றும் இல்லை. எதுக்காக நாங்கள் ஷேர் பண்ண சொல்றோம்னா, not to become popular, you know. தேவ கிருபையினால கர்த்தர் இந்த light of the world மினிஸ்ட்ரியும் சரி, அடியனையும் சரி, பூமி எங்கும் அவர் இந்த பெயரை, அவர் கீர்த்தியை பெற பரவி பண்ணி கொண்டு தான் இருக்கிறார். கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக நாங்கள் பார்க்குறோம். மகிமை ஆண்டவர் கொண்டாடுறோம். ஆனால் இன்னைக்கு இந்த இருபத்தோராம் நூற்றாண்டுல எல்லா மக்களும், எல்லா தேச மக்களும் எங்கே பார்த்தாலும், எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா Australia, New Zealand, United State of America, Brazil and Italy, இந்த ஐந்து தேசங்களும் ஒருங்கிணைந்து ஒரு அசோசியேஷனை போல இணைந்து உலகம் முழுக்க எங்கெல்லாம் இந்த ட்ரக்ஸ் கடத்துறாங்க, எங்கெல்லாம் சப்ளை ஆகுது, எந்தெந்த மெத்தடில் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் போய் அது போய் சப்ளை பண்ணி மற்றவங்க போய் சேருதுன்னு சொல்லி ரொம்ப பல பல டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க கஷ்டப்பட்டு. ஆனால் இவங்களும் அதுக்கு மேலே பல டெக்னாலஜி யூஸ் பண்ணி கெடுக்க வேண்டியவர்கள் கெடுத்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் இதுக்கு முடிவு தான் என்ன? வேதம் சொல்லுகிறது, பேதையோ நெடுங்க போய் தண்டிக்கப்படுகிறார். ஒரு பழமொழி உண்டு, ஒரு பெரியவர் சொன்னாராம் ஒரு காலத்துல, திருடனா பார்த்து திருண்டா விட்டா திருட்டை ஒழிக்க முடியாதாம். ஒரு கவிஞர் பாடியிருக்கிறார். அதே போலதான் என் அன்பான வாலிப பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான பெற்றோர்களே, அருமையான என்ஜிஓ பீப்புளே, உங்களை எல்லாருக்காக நான் ப்ரே பண்றேன். நிச்சயமா நீங்க எடுக்கிற இந்த முயற்சியை கர்த்தர் வாய்க்க பண்ணட்டும். இங்க சொல்லப்பட்டபடி பேதையா இருக்காதீங்க. Be wise before you take a drugs also. இன்னைக்கு கூட மெடிசின்ஸ் கொடுக்குறாங்க டாக்டர்ஸு, உடம்பு நல்லா இருக்கணும்னு. அது ஒரு லெ லிமிட் தான், அது ஒரு லெவல் தான் கரெக்டாக கொடுப்பாங்க. ஒவ்வொரு உடம்புக்கு ஏற்றாப்புல தான் ஒரு மெடிசன் தருவாங்க. அப்போ என்ன ஆகுது, அது கூட கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண சொல்கிறாங்க. இல்லைன்னா என்ன ஆயிடுது, கடைசியில் பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. அதே போல தான் பேதையோ நெடுங்க போய் தண்டிக்கப்படுகிறாங்க. இன்னைக்கு இதை கேட்குற வாலிப பிள்ளைகளுக்கு அன்பாய் சொல்லுகிறேன், அன்பான படிக்கிற ஸ்கூல் படிக்கிற காலேஜ் படிக்கிற அல்லது நல்ல ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்க அருமையானவர்கள் எல்லா மக்களுக்காக நான் சொல்லுகிறேன், தயவு செய்து அந்த அந்த போதைங்கிற அரக்கனை விட்டு வெளியே வாங்க. உங்க வாழ்க்கையில உங்க அன்பு சகோதரனாக, உங்க அண்ணனாக, உங்க தகப்பனாக, உங்க கூட பிறந்த சகோதரனாய் பாவித்து நீங்க இந்த தாழ்மையான வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளலாமே. இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். உங்க சரீரமாக இந்த ஆலயத்தை கெடுத்து கொள்ளாதீங்க. You're all living temple, you know. இந்த சரீரம் ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்குரிய கனத்தை நாம் கொடுப்போம். இன்னைக்கு ஒருவேளை அறியாமல் நீங்க தொட்டு இருக்கலாம், இல்லை வேடிக்கைக்காக அதை எடுத்திருக்கலாம், அல்லது சில நண்பர்கள் தூண்டி விட்டதுனால, ஏதோ ஒரு சூழ்நிலையில, ஒரு வருத்தத்தினால, ஒரு டிப்ரெஷனால, ஏதோ ஒரு சூ காரணத்தினால நீங்க தவித்து கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் இயேசப்பா முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். ஆக நாம் புத்திசாலிகளாய் ஞானவான்களாய் நடக்க முயற்சியாக எடுப்போம். மற்றதெல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். Let us do the best and God will do the rest. அதனால தேவன் மற்றதெல்லாம் பார்த்துக் கொள்வார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, எங்கள் தேச பிள்ளைகளை பாரும், எதிர்காலம் அவங்க கையில தான் பா. வரப்போகிற நாட்கள்ல இவங்க நன்கு படித்து முன்னேறி எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்ய வேண்டிய விஞ்ஞானிகளாக, அறிவாளிகளாக, ஆண்டவரே நல்ல அற்புதம். ஏன் அந்த கிரேட் அலெக்சாண்டரை பார்க்கலாம், மிக அருமையாக நாடுகளை ஆண்டவரே மனுஷர்களை ஆளுகை செய்து நல்வழி நடத்தக்கூடிய ஒரு அருமை பாத்திரங்களா இருக்க வேண்டிய இந்த வாலிப பிள்ளைகளை, எதிர்கால சந்ததியாரை பாழாக்குற இந்த போதைங்கிற அரக்கனை என் ஏசப்பா நீ சிலுவையில வென்றிருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகளுடைய உதவிக்காக நான் கண்ணீரோடு பிரார்த்திக்கிறேன் ஆண்டவரே. உதவி செய்யுங்க ஆண்டவரே, இறங்கும் ஆண்டவரே. நீர் விடுதலை ஆக்கினா அவங்க விடுதலை ஆயிடுவாங்கப்பா. அடியேன் உம்மிடத்தில் பாதத்தை இறுக பிடித்து மன்றாடி கேட்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கும் கூட எத்தனை பெற்றோர்கள் ஓயாமல் கதறி கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய அன்பு வாலிப பிள்ளைகள், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள், ஐயோ இந்த தீய பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்களே, ஐயோ இதனால வெறித்தனமாய் நடக்கிறார்களே, எல்லா இடத்திலையும் சமுதாயத்தில் எல்லா நடுவில் அவமானத்தை கொண்டு வந்துட்டார்களே என்று சொல்லி எத்தனை பெற்றோர்கள் அப்பா கதறி கொண்டு இருக்கிறார். தள்ள தள்ள அடித்து அழுகிறதை நான் பார்க்கிறேன். தகப்பனே, தகப்பனே இறங்கும் சுவாமி, மனம் இறங்கும். இந்த வீடியோவை, இந்த வேர்டை ஆண்டவரே நம்பிக்கையோடு கூட யாருக்கெல்லாம் ஷேர் பண்றாங்களோ அந்த நல்ல உள்ளங்களெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. என் பையன் நல்லா இருக்கான், என் பொண்ணு நல்லா இருக்கான்னு சுயநலமா உட்காந்துராதபடி இன்னைக்கு இந்தியாவிலே இவ்வுலகத்துல நாடுகளில் எத்தனை வாலிப பிள்ளைகள் இதை சிக்கியிருக்கிறாங்க. அவங்களும் உங்க பிள்ளைங்களா நினைக்கட்டும், தங்க சொந்த பிள்ளைகளா நினைக்கட்டும், கூட பிறந்த அண்ணனாய் தங்கையா நினைக்கட்டும். ஆண்டவரே அவர்களை விடுதலை செய்ய வேண்டுமே என்று சொல்லி என்னோடு கூட சேர்ந்து கண்ணீரோடு பிரார்த்திக்கிற அந்த ஜெபத்தினால் இப்போதே விடுதலையாக்குவீராக சுவாமி. அதிசயம் நடப்பித்திர ஸ்தோத்திரம். இதை கர்த்தாவே வாஞ்சையோடு பிறருக்கு ஷேர் பண்ற பிள்ளைகளையும் எந்த தீங்கு இது வரைக்கும் வரல, இனியும் வராதபடி காப்பாற்றும் ஆண்டவரே. இம்மட்டும் நடத்தின கர்த்தர் இனிமேல் நடத்த வல்லவர், உதவி செய்யும் ஜீவாதிபதி பேசும் தெய்வம் இயேசு மூலமா வேண்டுகிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த light of the world ministry எல்லா இருளையும் வெளிச்சமாக்கக்கூடிய கிருபை பெற்ற ஒரு ஊழியம். இந்த பணியில நீங்களும் இணைந்து செயல்படலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.